எனக்கு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்க.
ஆமா ஆமா, தாக்கடாய்.
இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடானே?
இதெல்லாம் ஒரு 2.5 வருஷத்துக்கு கடாய்.
2.5 வருஷம். பல்லு எப்படி 2.5 வருஷம்னா?
பல்லு 4.
4 பல்லு. இது ஆட்டுக்கு போட்டுக்கலாமா?
ஆட்டுக்கு அருமையாக வச்சுக்கலாம். ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துக்கு நல்லா அசையாம இதாகும். நல்லா கொடியாட்டு இருக்கும்.
இது உள்றதுக்கு ஆடு தான் வேணும்.
ஆமா, ஆடு வேணும். ஆமா, ஆடு 20 ஆட்டுக்கு இது ஒரு கடாய் போதும்.
எல்லாரும் 10 தான் சொல்லுவாங்க, 20ங்க.
10 இது கிடாய் எவ்வளவு கனமா இருக்கு, பசுமாடு மாதிரி இருக்குல்ல.
20க்கு தாங்கும்.
20 தான்.
நல்ல நல்ல குட்டிகள்லாம் நல்லா உள்ளோண்ணே.
நல்லா குட்டி ரெட்டை குறுக்கா நல்லா இறங்கும், கொடியாட்டு இருக்கும்.
இது என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இதை
விலைன்னு சொல்றது 38 ரூபா சொல்லுவான்.
38.
ஆமா, கேள்வி 33 வரைக்கும் கேட்காங்க.
கேள்வி என்ன கேள்வினா இருக்கு? 33 வரைக்கும் வந்துட்டு கொடுத்துடலாமே. பக்கத்துல வந்துட்டேன், ஏன் கொடுக்காம வச்சிருக்கீங்க?
பக்கத்துல 38 வரைக்கும் 35னா கொடுத்துருவோம்.
5 35ன்னா கையில கொடுத்துடலாம்.
ஆமா ஆமா,
35க்கு வாங்கினா வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்கா?
அது நல்லா இருக்கு. இது வந்து ஆட்டுக்கு தான், கறிக்கடைக்காரருக்காகாது, ஆட்டுக்காகும்.
ஆட்டுக்கு ஆகும்.
ஆட்டுக்காகும்.
நல்ல நல்ல குட்டிகளா இறக்கிக்கலாம் பண்ணையில.
நல்ல நல்ல குட்டியா இறங்கும்.
என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது? 27. சந்தைக்கு வந்ததுல நல்ல உயரம், 2 பேரால சேர்ந்து பிடிக்க முடியல. அண்ணா என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்க? என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? ஃபங்க்ஷனுக்கு. நல்ல உயரம். பல்லுலாம் எப்படி இருக்கு? என்ன விலை சொன்னாங்க?
6 பல்லு.
6 பல்லு. வியாபாரி என்னென்ன விலை சொன்னாங்க?
அவங்க 35 ரூபா சொன்னாங்க.
35 சொன்னாங்க. முடிஞ்சது 27.
27.
மதுரை மேலூர்ல இருந்து எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
மதுரை மேலூர் பக்கத்துல சாரிப்பட்டி. இப்போ ஒரு ஆடு தான் வாங்கியிருக்கு.
ஒரு ஆடு குட்டி இருக்க,
ஒரு ஆடு குட்டி
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி, 2 குட்டியோட ஆடை வாங்கியிருக்கீங்க. நல்லா செலக்ட் பண்ணிருக்கீங்களா? 3 கலர்ல ஆடை. நல்ல பால் வர்க்கமா இருக்க.
17,000.
17,000. குட்டி என்ன குட்டினா?
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி 17,000க்கு நல்ல ஆடை வாங்கியிருக்காங்க. நல்ல பல் இருக்குல்ல? பல்லு சூப்பர்.
பரவாயில்ல பரவாயில்ல.
இதெல்லாம் எத்தனை போட்ட எவ்வளவு நாள் இருக்கும்?
ஓட்டம் அவ்வளோதான், 4 நாள் இருக்கு.
10 நாளைக்கு உள்ள இருக்கும். சரி, அங்க இருந்து இங்க வந்து குட்டி வாங்குறதுக்கான ரீசன் என்ன? அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க.
கொஞ்சம் ஆடு கொஞ்சம் உயரமா இருக்கு, கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
சரி சரி சரி. அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாப்லையா? எப்படி இருக்கு? திருப்தியா வாங்கி கொடுத்துருக்காங்களா?
திருப்தியா இருக்கு, திருப்தியா இருக்கு.
செவத்தியாபுரத்துல இருந்து இங்க வந்து எவ்வளவு உருப்படிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி?
நான் முன்னாடி இங்க வந்து வாங்கியிருக்கோம், நிறைய வாங்கியிருக்கோம்.
சரி
அதனாலதான் இப்ப வாங்கன்னு வந்தோம்.
சரி. எத்தனை வாங்கியிருக்கீங்க இப்போ?
ஒண்ணுதான் வாங்கியிருக்கு.
ஒண்ணு.
ஒண்ணுதான் வாங்கியிருக்கு.
ஏன் என்ன காரணம் ஒண்ணு வாங்கியிருக்கீங்க?
விலை ரொம்ப இருக்குல்ல, அதிகமா இருக்குல்ல, அதனால ஒண்ணு வாங்கியிருக்கு.
சரி. இந்த மாதிரி சம்சாரிகள் பக்கத்திலே வாங்கிக்கிடுவாங்களே, அவ்வளவு தூரத்துல இருந்து மெனக்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஆடு பிடிக்குது.
என்ன காரணம்?
இன்னும் இங்க நல்லா இருக்கும்ல.
நல்ல உயரமானது, நல்ல புளியம்போர் கலர், 2 குட்டி போட்டிருக்கு. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? ஒரு 4 மாசம் இருக்குமா?
4 மாசம்.
4 மாசம்னா அப்போ ஆடு விரட்டி இருக்கும்ல, இளஞ்சனையா இருக்கும்.
ஆமாம், சரி.
பல்லு எப்படி இருக்கு?
பல் நல்லா இருக்கு.
பல் நல்லா இருக்கு.
சரி.
என்ன விலை சொல்றீங்க?
32 ரூபா சொல்லு.
32.
ரெண்டு கிடாம.
ரெண்டும் கிடாமரினா?
ஆமாம்
பியூட்டி. அடுத்து 2 கிடாமரி போட்டோன்னா இன்னும் அதிர்ஷ்டமாயிரும்.
ஆமாம்.
32 சொல்றீங்கன்னா என்ன விலை கேக்குறாங்க?
கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன விலை வந்தா இறுதி விலைன்னா என்ன விலை கொடுக்கலாம்?
30 ரூபா வந்து
30 ரூபா வந்தா கொடுத்துடலாம். இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சு கிடா மாதிரியோட ரேட் என்ன இருக்கும்?
கிடா ரெண்டு 30 ரூபாய்க்கு வித்துடலாம்.
பிரமாதமான ஆடு, சுத்த கரும்பூர், அழகா இருக்கு. பல்லுலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. இது குட்டி கிடக்கா இல்லையா? சென்னையா இருக்கா? நிறைய சென்னையா இருக்குமோ? சரி, எத்தனை ஆடுகள் வாங்குனீங்க? எத்தனை வாங்குனீங்க? எத்தனை வாங்குனீங்க? ரெண்டு. ரெண்டு சேர்த்து என்ன விலை?
ஒரு குட்டி போட்டா 16,700 ரூபாய்.
16,700 ரூபா.
16,700 ரூபாய்.
தாத்தாக்கு ரொம்ப அவசரமாயிட்டான். சரி, போயிட்டு வாங்க. இது என்ன விலைக்கு முடிஞ்சது? 13 13 16,700 இருக்கு. நல்ல உயரம், கரும்போரு கலரு. பல்லுலாம் எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
ஆனா ஆட்டுக்கு வந்து பல் சேர்ந்துட்டு.
பல்லு சேர்ந்துட்டு. சேர்ந்த பல்லு சேர்ந்துட்டுன்னா 8 பல்லா 6 பல்லா?
பல்லு சேர்ந்துருச்சுன்னா 8 பல்லு உண்டு. இது வந்து பல் சேர்ந்து தேஞ்சிருச்சு.
தேஞ்சிட்டு.
ஆமா, தேஞ்சிட்டு.
தேஞ்ச ஆடை ஏன் வாங்கிருக்கீங்க?
தேஞ்ச ஆடுனா இப்ப குட்டி இருக்கு. அடுத்த இதுல சென்னைக்கு அடுத்ததுல ஒரு குட்டி எடுத்துக்கலாம். அடுத்த ஒரு குட்டி எடுத்துட்டு வாங்க. ஆடு ரெண்டு தத்து ஆடு மிச்சம் தானே. குறைஞ்ச விலைக்கு தான் வாங்கிருக்கு. ஒரு 17 ரூபாய்க்கு தான் வாங்கிருக்கு.
17.
ஆமா, ஆடு நல்லா பாலாடா இருக்கு. குட்டி நல்லா வளர்த்துருக்கு.
குட்டியை வளர்த்துருமா? இந்த மாதிரி
நல்லா பால் இருக்கு. குட்டி நல்லா மினுமினுப்பு வளர்த்துருக்கு.
ஓ, குட்டி. இது ஒரு பொட்டை குட்டி, ஒரு கடா குட்டியா?
ரெண்டுமே பொட்டை குட்டி தான்.
ரெண்டு பொட்டை குட்டி.
குட்டி நல்லா மினுமினுப்பு ஆமாண்ணா.
17 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்களா? சரி, 17 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஆடை வாங்கினா நமக்கு எப்படி லாபத்தை எடுக்கிறது? எப்படி இன்னும் எத்தனை
இந்த இதுல ரெண்டு குட்டி மிச்சம், அடுத்த இதுல குட்டி எடுத்துக்கலாம். அப்புறம் ஆடை தனியா வத்துக்கலாம்.
ஓ, 2 ஈத்து 3 ஈத்து எடுத்துக்கலாம்.
ஆடு என்னைக்கு வித்தாலும் 8 ரூபா 9 ரூபாய்க்கு ஆடை வத்துக்கலாம்.
ஓ, 2 ஈத்து எடுத்துட்டா போதும்.
ஆமா, ரெண்டு எடுத்துட்டா போதும். நல்ல இடம் இருக்கு, நல்லா பால் ஆடை, குட்டி நல்லா வளர்த்துக்கலாம். நல்லா இருக்கு.
குட்டியை வளர்த்துருக்குண்ணே.
ஆமா.
செங்குட்டி இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? ஒரு 4 மாசம் இருக்குமா? 4 மாசம் குட்டி இருக்கும். என்ன காரணத்துக்காக நான் வாங்கியிருக்கீங்க? வளர்க்குறதுக்கா, வியாபாரத்துக்கா, கோயிலுக்கா?
இல்ல, மாமங்கிட்ட.
மாமங்கிட்டுக்கு.
சடங்கு போகுது.
மாமங்கிட்டுக்குன்னா இதை கொண்டு கட்டிடுவீங்களா இல்ல வளர்த்து கொண்டு போவீங்களா?
இல்ல, நம்ம வீட்டுல இருந்து கொண்டு போய் கொடுத்துட வேண்டியது.
வீட்டுல இருந்து கொண்டு போய் ஒரு சடங்குக்கு கொண்டு கட்டுறது. கெடா குட்டி மாமங்கட்டுக்கு போனது அப்படின்னு மாமன் கெத்து காட்டணுமா என்ன?
காட்டணும்ல.
ரைட்டு. என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது 7,500.
7,500.
ஆமா.
சரி, என்ன மதிப்பு மதிச்சீங்க? எவ்வளவு விலை குறைச்சிங்க?
நாங்க வந்து 8 ரூபா சொன்னாப்புல.
சரி.
நாங்க ஒரு 6 ரூபாய்க்கு எதிர்பார்த்தோம். ஆனா இப்போ கடை வந்து இந்த செம்பரி கடை, இந்த கலர் கடை வந்து இது ரொம்ப கம்மி, கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்காது,
ரெண்டே ரெண்டு தான் வந்திருக்கு. அதனால கொஞ்சம் ரேட்டு கூட இருக்கு.
4 குட்டி வாங்கிருக்கீங்களா?
ஆமா.
4 குட்டியில எத்தனை குட்டி பொட்டை குட்டி, எத்தனை குட்டி கடா குட்டி?
ரெண்டு பொட்டை குட்டி.
2 பொட்டை குட்டி, 2 கடா குட்டி. இந்த வீதத்துல வாங்கிருக்கீங்களா? என்ன கணக்கு? 2 பொட்டை குட்டி 2 கடா குட்டின்னா எதுக்காக?
வச்சிருக்கிறாரு, அதான் வச்சிருந்தாரு, அதான் அப்படி வாங்கி
அப்படியே வாங்கிட்டீங்க. சரி, 4 சேர்த்து மொத்தமா என்ன விலை?
அதான் 14,500.
14,500. இந்த மாதிரி ஆடுகளை வாங்கி வளர்த்தா நமக்கு லாபம் இருக்கா?
இல்லையா, வளர்த்தா லாபம் இருக்கும்.
வளர்த்தானா எவ்வளவு நாள் ஆகும்? நம்ம ஒரு காசு போடணும்னா யோசிச்சு தானே போடுவோம்.
4 5 மாசம் ஆகும்.
ஒரு இடத்துல 5 மாசம் ஆகும்.
5 மாசம் ஆகும்.
போட்ட காசுக்கு பலன் இருக்கா?
ஆமா ஆமா, எனக்கே கிடைக்கும்.
இருக்கு.
தம்பி, குட்டி வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
விற்க தான் கொண்டு வந்திருக்கோம்.
விற்க. எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
அது ஒரு 30 குட்டி கொண்டு வந்தோம்.
30ஆ? சரி, எல்லாம் போட்டாச்சா?
எல்லாம் வித்தாச்சு.
சரி, இது என்ன செம்பரி வச்சிருக்கீங்களா? இது விற்பனைக்கா வாங்கிருக்கீங்களா?
ஆமா, இது விற்கிறதுக்கு தான்.
விற்கிறதுக்கு. கிடா குட்டி ஒரு 4 மாசம் குட்டி இருக்குமா?
4 மாசம் குட்டி.
இது என்ன விலை சொல்றீங்க?
5 ரூபா சொல்றோம்.
விலை பார்த்து சொல்லுங்க.
5 ரூபா சொல்றோம்.
5000 சொல்ற விலையா? நல்லா குட்டி.
பொட்டை குட்டி.
குருவை 5000 சொல்றீங்க.
ஆமா.
எதுவும் விலை வச்சு கேட்டாங்களா?
4 ரூபா 4,200 கேட்காங்க. 4.5 கொடுத்துடலாம்.
4,200 வரைக்கும் வந்திருக்காங்க.
ஆமா, 4.5.
இன்னொரு 300 ரூபா வேணும், வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆமா,
4,500, 4,500 சொல்றாப்ல. குருவையை வளர்த்தா லாபம் இருக்கா?
லாபம் இருக்கு. 3 மாசம் வளர்த்தா 11,000க்கு வித்துரும்.
ஓ, குட்டி. இது எல்லாமே வீட்டு வளர்ப்பு மாதிரி தெரியுதே.
எல்லாம் வீட்டு வளர்ப்பு தான்.
வீட்டுல உள்ளதுதான் எல்லாமே. கடா ஆடுகள் எல்லாம் கொண்டு வந்துட்டீங்க.
ஆடு கிடா எல்லாம்.
சரி, இதுக்கு 2 குட்டி கிடக்கா?
இதுக்கு அந்த ரெண்டு குட்டி இருக்கு.
பக்கத்துல வச்சுக்கோங்க. இது என்ன விலை சொல்றீங்க இதை?
ரெண்டு குட்டி இருக்கு. அது 17 ரூபா சொல்றோம். 17.
17.
ரெண்டு கிடா குட்டி, அந்த ஆடு.
2 கிடா குட்டி, ஆடு நல்ல உயரமா இருக்கு. சரி, என்ன விலைக்குன்னு வச்சிருக்காங்க?
விலை 16 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க.
16 வரைக்கும். 1000 ரூபா தானே டிஃபரன்ஸ், ஏன் விடாம இருக்கீங்க?
வந்தா கொடுத்துருவோம், அவ்வளவுதான்.
வந்தா கையில கொடுத்துடலாம்.
அவ்வளவுதான்.
சரி, இந்த கிடாவை பத்தி சொல்லுங்க. நல்ல மாப்பிள்ளை கிடாம இருக்க.
ஆமா,
இந்த கிடாய வந்து 20,000 சொல்லிட்டு இருக்கீங்களா?
20,000.
சரி, நல்ல காக்கடா. பல்லுலாம் எப்படின்னா இருக்கு?
பல் 4 பல்.
பல்லு 4 பல்லு. இன்னும் நம்ம ஆட்டு கூட பயன்படுத்திக்கலாம். நல்ல உயரம்.
ஆமா, ஆட்டுக்கு.
18, 9 9 18,000 ரூபா. 2 குட்டி என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
வளர்க்கறதுக்கு தான்.
வளர்க்குறதுக்கு. வளர்க்குறதுக்குன்னா இன்னும் கொஞ்சம் சின்ன குட்டியா வாங்கியிருக்கலாம், இல்ல பொட்டாடா வாங்கி.
இது இன்னைக்கு பார்க்க இன்னைக்கு கிடாக்கி.
ஓ, இன்னைக்கு கிராக்கி. வளர்த்து எப்போ விற்பனை கொண்டு வருவீங்களா இல்ல வீட்டு தேவைக்காக பயன்படுத்துறீங்களா?
வீட்டுக்கு வெளில வளர்ப்பு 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 வளர்த்து விட வித்துருவோம் வித்துருவோம்
வளர்த்து வீட்டு தேவைக்கு பயன்படுத்தி விடுவீங்களா, விற்பீங்களா? வித்துருவீங்க. கூட ஒரு 1000 500 கிடைச்சா வித்துருவீங்க.
வித்துருவோம் வித்துருவோம்.
சரி, மூணுமே பொட்டை குட்டி. ரைட், மூணு வெவ்வேறு தரத்துல இருக்கு. இது நல்ல கலர் குட்டியா இருக்கு. ரைட், மூணும் சேர்த்து என்ன விலைக்கு நான் வாங்குனீங்க?
3 9 ரூபா.
மூணும் சேர்த்து, மூணும் சேர்த்து, மூணும் சேர்த்து 9,000. எப்படிங்க?
எனக்கு
மூணும் சேர்த்து 9,000க்கு வாங்கியிருக்காங்க. விலை பரவாயில்லையாண்ணே?
விலை ஜாஸ்தி தான்.
ஜாஸ்தி. அப்ப நீங்க எதிர்பார்த்த விலை என்ன?
கம்மியாக பார்த்தோம், கூடி கிடா குட்டி விலை கூட இருக்கு.
கம்மியா பாத்தியா? கொஞ்சம் கூட்டிட்டோம்.
பொட்டை குட்டி, பொட்டை குட்டினால கம்மி.
என்ன பொட்டை குட்டியா வாங்கிருக்கீங்களா? எதுக்கு வளர்த்து பெருக்கிடலான்னு பாக்கியா?
வளர்க்கறது தான் வீட்டில். ரொம்ப வீட்டில் கிடக்கும், காலு தூரம் இல்லாமல் கிடக்கு.
சரி, அப்படி காலாரா மேய்ச்சிட்டு வந்துடலான்னு பாக்கியா?
ஆமாம், கால் ஆக்சிடென்ட் காலு.
7000.
ஒரு குட்டி பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டிண்ணா.
கெடா குட்டி.
ஆமாம், இது 6 மாதம், 6 மாதம் இருக்கும்.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்னு இருக்கும்? ஒரு 5 மாசம் இருக்குமா? 6 மாசம் இருக்குமா?
6 மாதம் இருக்கும்.
சரி, ஒரு குட்டி வாங்கிட்டு போறீங்க, என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
7000 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன்.
7,000 ரூபாய்.
ஆமாம்,
7,000 ரூபாய் ஒரு குட்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன கணக்குல வாங்கிட்டு போறீங்க? எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
நம்ம வளர்ப்புக்கு தான். வளர்த்து ஒரு 6 மாதம் கழிச்சு விற்கிற மாதிரி.
வளர்ப்பு. 6 மாசம் கழிச்சு விற்கிறாப்ல. அது ஒரு குட்டி வாங்கிட்டு போறீங்களா?
வீட்டில் வேறு குட்டி கிடக்கு.
கிடக்கு.
ஆமாம், 4 குட்டி கிடக்கு.
சரி, விலையெல்லாம் பரவாயில்லையா?
அதோட சேர்ந்து விட்டுருவோம். ஆ, பரவாயில்ல.
பரவாயில்ல. 2 பொட்டை குட்டி சூப்பர்.
ஆ, ஆமாங்க.
நல்லா பண்ணையாக்கிடலாம். ஆடு அடுத்து சினையா இருக்குமா? எப்படி?
பட்டிருக்கலாம். சரி, ரெண்டு குட்டி ஆடு, சென்னை ஆடு, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? ரெண்டு குட்டி ஆடு
19 ரூபா. 19,000.
19,000.
19,000 தான்.
19,000 தான். எவ்வளவு விலை குறைச்சிங்க அண்ணாச்சி சந்தையில சொன்ன விலையில இருந்து?
1000 ரூபா.
ஆடு ஆட்டுக்கு தாடிலாம் வந்திருக்க. நல்ல சென்னையா இருக்கா எப்படிண்ணே? குட்டி இருக்கா? குட்டி நல்ல மடிலாம் நல்லா இருக்கு, நல்லா உயரம் நல்லா இருக்கு. குட்டி என்ன குட்டிண்ணே? கெடா குட்டி. குட்டி போட்டு ஒரு 2 மாசம் இருக்குமா? பக்கத்துல வச்சுக்கோங்க.
2 மாசம் இருக்கும்.
2 மாசம் குட்டி. ஒரு குட்டி தானா? ஒரு குட்டியை கழிச்சிருக்காங்களா?
ஆமாம், ஊட்டி கழிச்சிருக்காங்க.
சரி, இந்த ஒரு குட்டியோட ஆடு என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
17 ரூபா.
17.
17.
இந்த ஆடை எப்படி பிடிச்சிருக்கு? ஏன் பிடிச்சி இதை வாங்கியிருக்கீங்க? அது அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு இதுல?
எல்லாம் ஆடு நீட்டு போக்கு இருக்கு, நீட்டு வளர்க்கலாம்.
சரி, எலசு நீட்டு போக்கு.
ஒரு 2-3 ஈட்டுக்கு போட்டு வளர்க்கலாம்.
சரி, அதாவது போட்ட காசை நம்ம எடுக்கணும்ல, எவ்வளோ
அதான் கண்டிப்பாக எடுப்போம். கிடா 2 மாதம் வளர்த்தாலே பாதி அமௌண்ட் வந்துடும், எடுத்துடலாம்.
எடுத்துடலாம். சரி, எல்லாம் மேய்ச்சல்ல போட்டிருக்கீங்களா?
ஆமாம்.
சரி. பால்குடி குட்டி, பொட்டை குட்டியா கடா குட்டியானே?
பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி. அது பால்குடி குட்டி தானே?
ஆமா.
சரி, என்ன பால்குடி குட்டி வாங்கியிருக்கீங்க?
ஒரு ஆடு வந்து கடைக்குட்டி போட்டுட்டு, அதனால அது வளர்ப்புக்காக இந்த பால்.
சரி சரி. கரைக்குட்டினா ஒரு குட்டி தான் போட்டுச்சா?
ஒரு குட்டி.
ஒரு குட்டி போட்டுச்சு, அதுவும் கரைக்குட்டியா போட்டு.
ஆமா ஆமா.
இப்ப அது பால் கட்டி கத்திக்கிட்டு இருக்கோன்னே, இதை சேர்த்து விட்டுறலான்னு பாக்கீங்க.
ஆமா. சேர்த்து விட்டுலாம்.
இது குட்டி போட்டு ஒரு 20 நாளைக்கு மேல இருக்கும் உங்களுக்கு.
20 நாள் இருக்கும்.
சரி, என்ன விலைக்கு நான் வாங்கியிருக்கீங்க?
1500.
1500. இந்த குட்டியை அது சேர்த்துக்கிடுமா?
ஆமாம் சேர்த்து.
இல்ல கண்டிப்பா 100% சேர்த்துக்கிடுமான்னு கேட்கேன்.
சேர்த்துக்கணும் சேர்த்துக்கணும்.
ஏன்னா ஒரு ரிஸ்க் இல்ல.
ஆமா
ரெண்டாவது நம்ம அது சேர்க்கலன்னா நம்ம பால் போடணும்ல ஒரு மாசத்துக்கு.
ஆமா ஆமா ஆமா.
மூணும் சேர்த்து 16,500. 3 கிடா குட்டி 16,500. வளர்ப்புக்கா கறிக்கா? வளர்ப்புக்கு தான் போகுது. 16,500. எவ்வளோ விலை குறைச்சிங்க? 2000 ரூபா. குட்டிகள் வரத்தெல்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு? ஓ அப்படியா? நல்ல நிறைய சென்னையான செம்போர் கலர் ஆடு, நல்ல உயரம், நல்ல வாழ்த்தொகை, நல்ல பல்லுலாம் எப்படின்னா இருக்கு?
ஆமாம், பல்லு நல்லா இருக்குண்ணா.
என்ன விலைக்கு நான் வாங்கிருக்கீங்க?
14,000.
14.
4
இது எப்படி வளர்ப்புக்கு தானா வியாபாரத்துக்கா?
இல்லை வளர்ப்பு.
வளர்ப்புக்கு. எல்லாரும் இந்த வளர்ப்புக்குன்னா சின்ன குட்டியா வாங்கிட்டு போவாங்க, ஒரு தரத்து குட்டியா.
ஆ,
நீங்க சென்னையாடா வாங்கியிருக்கீங்களா? என்ன ஒரு திட்டத்துல வாங்கியிருக்கீங்க?
சென்னையாளுன்னா குட்டி டப்புன்னு போட்டு டப்புன்னு ஆடு பெருகுங்களா பெருகு.
ஆ ஆ. ஓ, டக்கு டக்குன்னு பெருகும். வீட்டுக்கு போனோன்னு ஒரு
ஏற்கனவே அங்கே ஒரு ஆடு கிடக்கு, இதே மாதிரி பெரிய ஆடு 2 மாதிரி போட்டிருக்கு.
சரி. ஆ ஆ
இப்போ இதுவும் சென்னையாக இருக்குது, போட்டு சீக்கிரம் பெருகலாம்.
ஆ சரி சரி.
இதுதான் வாங்கிருக்கு.
14ங்கிறது விலை சரிதானா?
விலை கொஞ்சம் கூட தான்.
நீங்க எதிர்பார்த்த விலை என்ன?
நம்ம 12க்கு பார்த்து.
12க்கு பார்த்தீங்க, ஒரு 2000 ரூபா கூட்டிட்டு.
ஆமாம், கூடி.